வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இந்த வார ராசி பலன்களாக பார்க்க இருக்கிறோம். வாரம் அப்படின்னு சொன்னால் ஏழு நாட்கள், ஆனால் இந்த பதிவில் ஒரு ஒன்பது நாட்களுக்குடைய பலன்களாக பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை ஒரு பலன்களாக ஒன்பது நாட்கள், ஆவணி மாதத்தினுடைய இறுதி ஒன்பது நாட்களுக்குடைய பலன்களாக பார்க்கலாம். இந்த பதிவில் பாசிட்டிவான பலன்களை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து இந்த பதிவை பார்க்க வேண்டாம். ஜோதிடம் அப்படின்னு சொன்னாலே பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்திருக்கும். மேலும் இந்த வாரத்திற்குரிய கிரக நிலைகள் எல்லாமே சற்று குழப்பமான நிலையில் இருப்பது முக்கியமான ஒரு நிலை. செவ்வாய் ராகுவினுடைய சாரத்தில் செல்வது, ராகு விரயஸ்தானத்தில் இருப்பது, அந்த ராகு கிரகம் சனியுடைய சாரத்தில் செல்வது, சனி கிரகம் குரு சாரத்திலும் அந்த குரு மீண்டும் செவ்வாயுடைய சாரம் வாங்கி செல்வதும் எல்லோருக்குமே சற்று தொல்லைகளை ஏதோ ஒரு வகையில் கொடுக்க இருக்கிறார். ஸோ இப்பொழுது நம்ம விளக்கமான பதிவுகளை மேஷம் முதல் மீனம் வரை எல்லோருக்குமே இந்த பதிவில் பார்த்து விடலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி இந்த பலன்கள் தொடங்கி அடுத்த ஒரு ஞாயிறு தாண்டி திங்கள் வரை இருக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. பதினாறாம் தேதி முடிந்த பிறகு பதினேழாம் தேதி தமிழ் மாதத்தில் புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கிறது. இது ஒரு முக்கியமான பதிவு, ஆவணியுடைய இறுதி பத்து நாட்களுக்குடைய பதிவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ மேஷ ராசிக்கு பார்க்கலாம். முதலில் இவர்களுடைய ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் இருப்பது, ராகு சாரத்தில் இருப்பது, எடுக்கும் முயற்சிகளில் சற்று நிதானம் தேவை, ஓவர் கான்பிடன்ஸ் கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். முக்கியமாக இந்த பலன்கள் எட்டாம் தேதி தொடங்கக்கூடிய இந்த பலன்களில் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை பதினோரு மணி முதல் இவர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்க இருப்பதனால் ராசிநாதனும் ராகு சாரத்தில் செல்வது இவர்களுக்கு அதீத நிதானம் கடைபிடிப்பது ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். புதிய முயற்சிகளில் அதிக நிதானம் தேவை, கவனம் தேவை, பொறுமை தேவை. மனதில் ஒரு உஷ்ணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல் உஷ்ணம்னு சொல்வது போன்று மனதில் ஒரு எப்பொழுதுமே ஒரு அஜிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டென்று ஒரு மனது ஹீட் ஆகக்கூடிய ஒரு யோசிக்காமல் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த ஐந்தில் இருக்கக்கூடிய சூரியன் இவர்களுக்கு மனதையும் உடலையும் ஒரு ப்ரவோக் பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இது இருக்கும். எந்த எந்த ஒரு நிலை, புது புது முயற்சிகள், புதிய விஷயங்கள், முதலீடுகள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்ல நிலையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நீங்களும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கிய வகையிலும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்வில் வாக்குவாதம் செய்யக்கூடாது. தொழில் உத்தியோகம், வருமானம், வெளிநாடு தொடர்பான லாபம், திடீர் தனயோகம், சுபவிரயங்கள், திடீர் நீ நிலம், வீடு, வாகன யோகங்கள் இதெல்லாமே இவங்களுக்கு தனப்பிராப்தியினால் ஏற்படக்கூடிய சுபவிரயங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த பலன்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பது நாட்களில் பதினொன்றாம் தேதி காலை பதினோரு மணி முதல் இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பது வண்டி வாகனங்களில் சற்று கவனம் அதிகம் காட்ட வேண்டும். புதிய முயற்சிகளிலும் அதீத நிதானம், பொறுமை, கணவன் மனைவி இடையே விட்டுக் கொடுப்பது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆனால் தொழில் வருமானம், உத்தியோகத்தில் உயர்வு, பணியில் ஓரளவிற்கு சுமூகமான நிலை இருக்கும். ஆனால் பணியில் சற்று கவனத்தை அதிகம் நீங்க காட்டுவது இந்த வாரத்திற்கு ஒரு நன்மை அளிக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க அதிக கவனம் காட்ட வேண்டும். குழந்தைகளிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. பதினொன்றாம் தேதி காலை முதல் உங்களுக்கு பதினான்காம் தேதி விடியற்காலை இரண்டு முப்பது வரை உங்களுக்கு சற்று பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப அதிக நன்மையை கொடுக்கும். ரொட்டீனாக செய்யக்கூடிய உங்களுடைய உத்தியோகம், உங்களோட தொழில் ரீதியிலான விஷயங்கள் நன்மை அளிக்கும். ரிலேஷன்ஷிப் வகையில், ஆரோக்கியம் வகையில் குடும்பத்தில் அத்தனை பேருமே சற்று நிதானம், பொறுமை, அலட்சியம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த வாரம் வரக்கூடிய பலன்களில் சந்திரன் ஐந்தில் ஆறு ஏழு இந்த மூன்று வீடுகளில் செல்வது இவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி, குடும்பத்தில் சற்று ஒரு முன்னேற்றமான நிகழ்வுகள், ஏற்றமான மகிழ்ச்சியான விஷயங்களாக நடக்க இருக்கிறது. ஏற்றம், பொருள் வரவு, லாபங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி இதெல்லாமே அற்புதமான நல்ல நிலை. ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் கூடவே கூடாது. இவங்க ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ராகு சாரத்தில் செல்வது ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் நீங்க உள்ளூர ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற டவுட் இருந்தால் கூட சரியாக பார்த்து கொள்வது, பராமரித்துக் கொள்வது ரொம்ப நல்ல நிலை. முக்கியமாக ஒவ்வாமை, இரத்த அழுத்தம் தொடர்பான இரத்தத்தில் இருக்கக்கூடிய சில அளவீடுகள், அது தொடர்பான ஆரோக்கியத்தில் ரொம்ப அதிக கவனம் தேவை. தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவியாக இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப நல்ல சர்ப்ளஸான நிலை இருப்பதனால் நல்ல தைரியம், தன்னம்பிக்கை. குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், அவர்களுடைய வளர்ச்சி இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனாலும் உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வீடு, வாகனங்கள் போன்ற சில நிலைகளில் திடீரென்று சில குழப்பங்கள், விரயங்கள், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் இந்த போன்ற நிலை வீடு, வாகனம், உங்கள் ஆரோக்கியம், தாயார் ஆரோக்கியத்திற்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சந்திரன் ஐந்து ஆறு ஏழு வீடுகளில் கிராஸ் பண்ணுவது ஓரளவிற்கு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்வில் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் ஆரோக்கியத்திற்கு உணவில் ரொம்ப அதிக கவனத்தை காட்டுவது உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசிக்கு பத்தாம் தேதி பனிரெண்டாம் பத்தாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை சந்திரன் ஐந்தில் நீசமாக இருப்பது இவர்களுடைய ராசிநாதன் பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தமான, குழந்தைகளுடைய நிலை சம்பந்தமான, மனது தொடர்பான இந்த விஷயங்களுக்கு ரொம்ப அதிக சோதனைகளை கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நீச்சமாக இருப்பது, மன ஆரோக்கியத்தில் குழப்பங்களை தவிர்ப்பது, தேவையில்லாத எதிர்கால கவலைகளை நினைத்து குழப்பமடைவதை நீங்க தவிர்ப்பது நல்ல நிலை அளிக்கும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் உங்களுக்கு வந்து போகும். விரயங்களிலும் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்ல நிலை. குடும்ப வாழ்விலும் அக்கறை தேவை. குடும்ப வாழ்வில் உங்களுக்கு செகண்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய சூரியன் புதன் ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு சலசலப்பு போன்ற நிலை, ஒரு நிம்மதி இல்லாத நிலையை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உணவில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன் உணவின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதை மறக்கக்கூடாது. பேச்சிலும் நிதானம், குடும்ப வாழ்விலும் நிதானம், உணவிலும் அதிக அக்கறை தேவை. பணிச்சுமை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஆனாலும் பணி, தொழில், உத்தியோக வளர்ச்சி, பொருளாதார ஏற்றம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு நன்மையை அளிக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு சந்திரன் மூன்று நான்கு ஐந்து வீடுகளில் செல்லக்கூடிய ஒரு நிலை இந்த ஒன்பது நாட்களில் இருப்பது இவர்களுக்கு ஆரோக்கியத்தை அதிகமான ஒரு டார்கெட் பண்ணக்கூடிய நிலை போன்று இருக்கிறது. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அவர்களுடைய இருவருடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தேவை. மூத்த சகோதரருடைய தலையீடு தொடர்பான விஷயங்களில் குடும்ப வாழ்வில் அதிக கவனம் தேவை. அவர்களுடைய தலையீடு உங்கள் குடும்பத்தில் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவி உறவில் அக்கறை தேவை. இருவருடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. ஆனால் முதலீடுகளால் லாபம் ஏற்படும். உங்களுக்கு சிறப்பான தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் ஏற்றம் இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான நிலை இருக்கிறது. ஆனாலும் பாதகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் கிரகம் சிம்ம ராசிக்கு உங்களுடைய இரண்டு ஐந்து ஆறு வீடுகளை பார்ப்பது சற்று தொல்லை. குடும்ப வாழ்வில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும். பேச்சு கொடுத்து பேச்சை நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படலாம். பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் பொறுமையை கடைபிடிப்பது, உத்தியோகத்திலும் நீங்க பணியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சிகளில் பாதுகாப்பாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, வேலையை விடாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. இந்த நேரத்தில் வேலையை விட்டுட்டா வேலை கிடைப்பது மிக கடினம். சிம்மராசி நண்பர்கள் வேலையை விடாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த காலகட்டத்தில் சந்திரன் இரண்டு மூன்று நான்கு வீடுகளில் செல்லக்கூடிய நிலை. செவ்வாய் கிரகத்தினுடைய பார்வையும் இந்த சந்திரனுக்கு ஆல்மோஸ்ட் நேரடியாக கிடைக்கிறது. இல்லைனா செவ்வாயுடைய வீட்டில் சந்திரனும், அந்த சந்திரன் அமர்ந்த வீட்டுக்குடைய செவ்வாய் உங்களுடைய பத்தாம் வீடாக, உங்கள் ராசிக்கு மற்றொரு வீடாக புதனுடைய மிதுனத்தில் அமர்ந்திருப்பதும் உங்களுக்கு அதிகமான தொல்லைகளான பலன்களாகவே இங்கு வருகிறது. பரிவர்த்தனை போன்ற இந்த நிலை உங்களுக்கு குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தொழில் ரீதியிலாக கொடுக்கலாம். அதிக கவனம் தேவை. உங்களுடைய தொழிலில் நீங்க கூட்டாளியுடன் தொழில் செய்யக்கூடிய, தொழில் கூட்டாளிகளுடன் செய்யக்கூடிய பார்ட்னர்ஸோட இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஒரு முடிவுகளை தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய பார்ட்னர்ஸ் வேற ஏதாவது ஒரு ப்ரப்போசல்ஸ் கொண்டு வரலாம். அவங்களால முடிந்த விஷயத்தை உங்களுக்கு முடியுமா அப்படின்னு கேட்க தவறி உங்களை சில விஷயங்களில் இரிட்டேட் செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான தொல்லை ஏற்படலாம். திருமண வாழ்விலும் கணவன் மனைவிக்கிடையே இதே பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இவர்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். தந்தையாரோட ரிலேஷன்ஷிப்லையும் சில குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவிலும் இதே பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது.
குழந்தைகளுக்கான திடீர் விரயங்கள் கன்னி ராசி நண்பர்களுக்கு சில எரிச்சல்களை அதிகப்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். முக்கியமாக இந்த வாரம் இவர்களுக்கு அஷ்டமாதிபதியான செவ்வாய் கிரகம் இவங்க ராசியை பார்ப்பது, இவர்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பது, ஐந்தாம் வீட்டை பார்ப்பது, குழந்தைகளுக்கான சில திடீர் விரயங்கள், ஆரோக்கியத்திற்கான சில திடீர் விரயங்கள், உங்களுக்கு எடுத்த விஷயங்கள் எல்லாமே சுற்று வழி அலைச்சல்கள், குழப்பங்கள், இந்த மாதிரியான சில ஒரு ஒரு சூழலை கொடுக்கலாம். நீங்க புது முயற்சிகளில் ரொம்ப நிதானமாக பிளான் செய்துவிட்டு அதை நிதானமாக இம்ப்ளிமெண்ட் செய்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். திருமண வாழ்வில் ரொம்ப கவனமாக நீங்க பாதுகாப்பாக கணவன் மனைவி உறவை காம்ப்ரமைஸ் செய்யாமல் பார்த்து கொள்வது, ரிலேஷன்ஷிப்பை சரியாக விட்டு கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிலையாக காட்டுகிறது. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த பலன்கள் தொடங்கக்கூடிய எட்டாம் தேதி ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறார். ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி வரை ராசிக்குள்ளே சந்திரன் இருப்பது மனக்குழப்பம் ஏற்படும். தொழில் ரீதியிலான கவலைகள், தொழில் பற்றிய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கும். தொழில் விஷயங்கள் பொறுத்தவரை எந்த முடிவெடுத்தாலும் சற்று நிதானம் தேவை. ஆனால் பணியில் ஓரளவிற்கு வளர்ச்சியான நிலை, நினைத்தது நடக்கும். தொழில் பணிக்கான சில பிரயாணங்களால் லாபம், ஆதாயம், வருமானத்தில் ஒரு திருப்தியான நிலை இதெல்லாம் ஏற்படும். தந்தையாருடைய நிலை, தந்தையாருடைய ஆரோக்கியம், உங்களோடு அவருக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வகையில் துலாம் ராசிக்கு மிக அதிக கவனம் இந்த வாரம் காட்ட வேண்டிய ஒரு நிலை. ஏனென்றால் துலாம் ராசியுடைய பாதகஸ்தானமாகிய சிம்ம ராசியில் அந்த வீட்டுக்குரிய சூரியன் ஆட்சியாக இருப்பது, தந்தை ஸ்தானத்திற்குரிய புதனும் அங்கு இணைந்திருப்பது, புத ஆதித்ய யோகம் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது பொருளாதாரத்திற்கு நன்மையும், தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வகையில் இரத்த பந்த உறவுகளுடன் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வகையில் பிரச்சனைகள் ஏற்படும். திருமண உறவிலும் அதிக கவனம் தேவை. வா வாழ்க்கை துணை அதிக கான்பிடன்ஸுடன், ஓவர் கான்பிடன்ஸுடன் சில உங்களுக்கு ஒரு திருமண வாழ்வில் அதிக அஜிடேஷனை கொடுக்கக்கூடிய நிலை, வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. வாழ்க்கை துணையுடைய சில தலையீடுகளால் தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை உங்களுக்கு இழக்கக்கூடிய நிலை கூட சிலருக்கு ஏற்படலாம். புதிய முடிவுகளில் துலாம் ராசி நண்பர்கள் மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், உங்களுடைய தந்தையாருடைய இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய சில நிலைகள், அவங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கியம், இவ்வளவையும் நீங்க பார்த்து கொள்ள வேண்டிய நிலையாக இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணையோடு பிரச்சனை சண்டையாக இருக்கலாம். சிலருக்கு வாழ்க்கை துணையோடைய நிலை உங்களை நம்பி இருக்கக்கூடிய அளவிற்கு சில ஆரோக்கிய பிரச்சனையால அவங்க சிக்காகக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ அவரவர்களுடைய நிலைக்கேற்றார் போல இத்தனை விஷயங்களிலும் துலாம் ராசி சற்று பொறுமையாக இருப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது, தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு பாசிட்டிவான நிலை. அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் தேதி காலை பதினோரு, ஆல்மோஸ்ட் ஒரு பதினோரு மணி முதல் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி இரவு வரை பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளே சந்திரன் செல்வது இவர்களுக்கு சற்று தொல்லை.
எல்லோருக்குமே சந்திரன் ராசிக்குள் செல்வது பொது பலன் அப்படின்னு சொன்னால் விருச்சிகத்திற்கு சந்திரன் பாதகாதிபதி. பாதகாதிபதியே இவங்களுடைய ராசியில் நீச்சம் அடைவது இவங்களுக்கு மன ஆரோக்கியத்தை அதிகமான தொல்லையை கொடுக்கக்கூடிய நிலை. ஐந்துக்கு ஐந்து ஒன்பது கூடிய சந்திரன் பாதகாதிபதியாகவும் இருந்து மனதை கெடுக்கக்கூடிய நிலை, மனதை குழப்பக்கூடிய நிலையை கொடுக்கலாம். மேலும் ஐந்தில் ராகு கிரகம் இருப்பது, ராகு வாங்கிய சாரம் இவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக வக்ர சனியுடைய நிலையில் இருப்பது எல்லாமே இவங்களுக்கு எந்த பக்கம் போனாலும் இவங்களுக்கு ஒரு வழி இல்லாத நிலை, எல்லா பக்கமும் க்ளோஸ் பண்ணக்கூடிய நிலையினால் ஏதோ ஒரு தனிமை சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு அபாயத்தை போன்ற உணரக்கூடிய நிலையாக இருக்கிறது. சற்று இவங்க தெய்வ வழிபாடு, ஏதாவது சாண்டிங் ஸ்லோகாஸ், இது போன்ற மெடிடேஷன், இது இந்த உதவியினால் ஓரளவிற்கு இந்த விஷயங்களை தாண்டி வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்லையும் ரொம்ப அதிக கவனம் தேவை. அரசு அரசாங்க விஷயங்களிலும் சற்று நிதானம், பொறுமை தேவை. எல்லாமே ஒரு சுலபமாக நடப்பது போன்று இருந்தாலும் திடீர் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு தெரிந்தவரை நீங்க எல்லாவற்றிலும் அக்கறையோடு இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இரண்டிலும் அதிக கவனம். குடும்ப வாழ்விலும் கவனம். சுய தொழில் பண்ணக்கூடிய நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஓரளவிற்கு தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. ரொம்ப தனிமையில் இருந்தால் உங்களுக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் தனிமையை தவிர்ப்பது கூட ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சாண்டிங் ஸ்லோகாஸ், உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வம் துர்க்கையுடைய ஸ்லோகங்கள் சொல்வது, முருகர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பதினொன்றாம் தேதி தொடங்கி பனிரெண்டு பதிமூணு பதிமூன்றாம் தேதி இரவு வரை இவர்களுடைய ராசிக்குள்ளே சந்திரன் செல்வது, இவர்களுக்கு அஷ்டமாதிபதி சந்திரனாக இருப்பது ஏதோ ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலை, எதை எடுத்தாலும் ஒரு முட்டுக்கட்டை தடை ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கும். தாயாருடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஐந்து கூடிய செவ்வாய் கிரகம் இவர்களுக்கு பாதகஸ்தானத்தில் இருப்பதனால் ஐந்தாம் வீடு தொடர்பான எல்லா விஷயங்களிலும் சற்று நிதானம் தேவை. காதல் தொடர்பான விஷயங்கள், உங்கள் குழந்தைகளுடன் நீங்க இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், பூர்வீகம் தொடர்பான சில பேச்சுவார்த்தை முயற்சிகள் எதுவாக இருந்தாலும், மேல் படிப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மாணவ மாணவிகள், இந்த அத்தனை விஷயங்களிலும் சற்று பொறுமை, நிதானம், அக்கறை, சுதாரிப்பான நிலையை கடைபிடிப்பது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். தொழில் விஷயங்களாக இருந்தாலும் அனைத்திலும் சற்று அதிக கவனத்தோடு நீங்க இந்த ஒன்பது நாட்களில் இருப்பது நன்மை அளிக்கும். பணியில் உங்களுக்கு கலீகாக இருக்கக்கூடிய சக ஊழியர்களிடம் ரொம்ப நீங்க கவனமாக இருப்பது, உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை அவர்களிடம் பேசாமல் பிறரை பற்றி காசிப்ஸ் எல்லாம் நீங்க தேவையில்லாத சில விஷயங்களை, பிறரை பற்றிய விஷயங்களை அவர்களிடம் ஷேர் பண்ணிக்காம இருப்பது ரொம்ப பாதுகாப்பை கொடுக்கும். உங்க பேச்சில் நிதானம் தேவை. கணவன் மனைவி இடையே அனுசரணை தேவை. ஏனென்றால் ஐந்து கூடிய கிரகம் ஏழாம் வீட்டில் பாதகஸ்தானத்தில் இருப்பது சுயமாக மனதிற்குள் சில குழப்பங்கள் ஏற்படலாம். நம்ம மனது நமக்கு எதிரி போன்று செயல்படலாம். இல்லைன்னா உங்களுடைய மனதை அறிந்த எதிரில் இருக்கிறவங்க உங்க மனதின் மூலியமாக அறிந்து கொண்ட விஷயங்களை வைத்து உங்களை பிளாக்மெயில் செய்யக்கூடிய நிலை போன்ற சில அபாயம் இருக்கலாம். தனுசு ராசிக்கும் மிக அதிகமாக மனதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையும் அந்த ஐந்து ரீதியிலான எல்லா விஷயங்களும் நம்ம மேலே சொன்ன விஷயங்களிலும் சற்று கவனமும் தேவை. முருகர் வழிபாடு, கந்தசஷ்டி கவசம் சொல்வது இவர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை அளிக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு பதிமூன்றாம் தேதி இரவு தொடங்கி பதினான்கு பதினைந்து வரை இவங்களுடைய ராசிக்குள் சந்திரன் செல்வது இவர்களுக்கு மனதில் சில தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மென்டலி பிசிக்கலி சற்று ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அலட்சியம் இல்லாமல் இருப்பது ஓரளவிற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ராசிக்குடைய சனி கிரகமும் வக்கரமாக இருப்பதனால் இவங்களுக்குமே சற்று அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய நிலை. புதிய முயற்சிகளில் கண்டிப்பாக ஓவர் கான்பிடன்ஸ் தவிர்ப்பது நல்ல நிலை. தந்தை வழி உறவுகளில் சற்று பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். ஓவரான ஒரு ரொம்ப வேகமாக நீங்க செயல்பட்டால் அதில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் சில வில்லங்கங்கள், சிலருக்கு கோர்ட் கேஸ் வரை போகக்கூடிய அபாயம் இருக்கிறது. கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்லையும் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் இவர்களுக்கு நான்காம் வீட்டிற்குரிய சுகாதிபதி, அதே சமயம் பாதகாதிபதியான செவ்வாய் கிரகம் ஆறில் இருப்பது பணியில் ஓரளவிற்கு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். ஆனால் ஆரோக்கியம் அதிக கவனம் காட்ட வேண்டிய ஒரு நிலை. தொழிலுக்கான சில நன்மைகள் நடக்கும். முதலீடுகள் கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு லாபமான நிலையாக இருக்கும். பொருள், பணம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பான நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் ரிலேஷன்ஷிப் வகையில், உங்களோட ஆரோக்கியம் வகையில், குழந்தைகளோடு இருக்கக்கூடிய சில விஷயங்களும் குழந்தைகளுடைய காதல் தொடர்பான சில விஷயங்களாலும் உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பதினாறாம் தேதி காலை முதல் இந்த பலன் பதினாறாம் தேதி இரவோடு முடிவதனால் பதினாறாம் தேதி இந்த பலன் சொல்லக்கூடிய அந்த இறுதி நாளில் சந்திரன் ராசிக்குள்ளே இருப்பதனால் அந்த நாள் இவங்களுக்கு சற்று பொறுமையாக இருப்பது, ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுப்பது, உணவில் பேச்சில் நிதானமாக இருப்பது, உணவை சரியாக எடுப்பதனால் ஆரோக்கியத்தை புரொடெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. சகோதர வகையில் இருக்கக்கூடிய உறவுகளிடம் சற்று வாக்குவாதம் தவிர்ப்பது, பொறுமையாக பேசுவது ரொம்ப நல்ல நிலை. குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களும் சற்று நிதானமாக இருப்பது ரொம்ப நல்ல நிலை. ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சூரியன், எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது சுக்கிரன், ஆண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அவங்களோட ஈகோ கிளாஷ் இல்லாமலும் இங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டிற்குடைய புதன் கிரகம் ஏழாம் வீட்டில் இருப்பது காதல் தொடர்பான விஷயங்களில் மேலோட்டமாக நன்மைகளை கொடுப்பது போன்று இருந்தாலும் திடீரென்று சில குழப்பங்கள், பிரேக்கப் போன்ற நிலை, உங்களுக்கு எதிரான சில செயல்பாடுகள் மூலியமாக மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இது இதில் எல்லாமே நீங்க ரொம்ப நிதானமாக இருப்பது, கவனமாக இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பளிக்கும். வண்டி வாகனங்களிலும் கும்பராசி நண்பர்கள் பிரயாணங்களின் பொழுது ரொம்ப கவனமாக செல்வது நல்ல பலன் அளிக்கும். புதிய முயற்சிகளில் அதிக கவனம் தேவை. இவர்களுக்கு உத்தியோகம், தொழில் ரீதியிலான வருமானம் சீராக இருக்கும். இது ஒரு நல்ல பலன்கள். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு இவர்களுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள், உத்தியோகத்திற்கான ஒரு இடமாற்றம், பணிக்கான இடமாற்றம், பணியில் இடமாற்றம், இது போன்ற நிலைகள் நன்மையை கொடுக்கும். ஆனால் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்ட வேண்டும். சிலருக்கு சுப விரயங்கள் திடீரென்று ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. வீடு, வாகனம் தொடர்பான, நிலம் வாங்குவது தொடர்பான சில விஷயங்களுக்கு திடீர் விரயங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. குழந்தைகளை கண்காணிப்பது, ஆனால் அவர்களுடன் வாக்குவாதம் செய்யாமல் பொறுமையாக அனுசரித்து விட்டு கொடுத்து அவர்களை வழிக்கு நீங்க கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையில் இருப்பது ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை. கணவன் மனைவி உறவிலும் சற்று விட்டு கொடுப்பது உங்க ஆக்சஸ்ல இருக்கக்கூடிய ராகு கேதுவுடைய முக்கியமான பலனாக மீன ராசிக்கு ரிலேஷன்ஷிப் வகையில் எல்லா பக்கத்திலுமே உங்களுக்கு ஆரோக்கியம் வகையிலும் எல்லாருமே சற்று பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு ஒன்பது நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கள், ஃபேமிலி குரூப்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.